இயேசுவின் நாமத்தினால அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் முப்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அப்போ நம்ம முற்பிதாக்களை தேவன் பெருக பண்ணுவதற்கு காரணம், அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்ததுனால அவர்கள் தேசத்தை சுதந்தரித்தார்கள், ஆசீர்வாதமாய் இருந்தார்கள், செல்வ சீமானாய் அவர்கள் வாழ்ந்த தேசத்துல இருந்தார்கள் என்று நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அப்போ பிதாக்களை பார்க்கிலும் நாம பெருக்கு பெருகம் பெருக்கமாக இருக்கணும்னா, பிதாக்களை பார்க்கிலும் நம்ம மேன்மையாக இருக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். ஒருபோதும் சூழ்நிலையை பார்க்கக்கூடாது. இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலை எதுவானாலும் இருக்கலாம், பல பிரச்சனைகள்ல இருக்கலாம், பல போராட்டங்கள்ல இருக்கலாம், கடன்ல இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், முற்பிதாக்களை போல நம்ம கீழ்ப்படிந்து அவரை விசுவாசித்து அவருடைய சத்தத்திற்கு நம்ம கீழ்ப்படிவோமானால் கர்த்தர் நிச்சயமாய் நம்ம பிதாக்களை பார்க்கிலும் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை மேன்மைப்படுத்தி நம்மளை உயர்த்துவது நிச்சயம். கர்த்தரை விசுவாசிங்க, இயேசுவை விசுவாசிங்க, இயேசுவை நம்புங்க, அவருடைய வார்த்தையை முழுசா நம்புங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.